வணக்கம். புதுசாக வீடு கட்டுபவர்கள் எந்த திசையில் தலைவாசல் வைக்கலாம் என்ற ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். எந்த ராசிக்கு எந்த திசையில் தலை வாசல் வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று உங்களுக்கு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். அதை நிவர்த்தி செய்து கொள்ளவே நான் இப்போது கூறுகிறேன். புதிய வீடு கட்டுபவர்கள் மேஷம் ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசிக்காரர்கள் கிழக்கு முகமாக தல கிழக்கு முகமாக பார்த்து தலைவாசல்கள் வைக்கலாம். அடுத்து ரிஷபம், கன்னி, மகர ராசி, ரிஷபம், கன்னி, மகர ராசி அன்பர்கள் தெற்கு முகமாக பாருங்கள், தெற்கு முகம் பார்த்து தலைவாசல்கள் வைக்கலாம். அடுத்து மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி, துலாம், கும்ப ராசி அன்பர்கள் மேற்கு திசையில் தலைவாசல்கள் இதுபோல் வைக்கலாம். அடுத்த ராசி கடகம், விருச்சிகம், மீனராசி அன்பர்கள் எந்த திசையில் வைக்கலாம் என்றால் வடக்கு திசையில் தலைவாசல் வைத்து வீடு கட்டலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். இதை வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.